தமிழ் ஒரு அறிவியல் மொழி இல்லை என்று இங்கு பல பேர் குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா, சோறு கிடைக்குமா என்று எண்ணற்ற பேர் புலம்பி திரிகிறார். அவர்களுக்கெல்லாம் பதிலாக நம்முடைய போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய பெருமகன் நமது ஐயா அப்துல் கலாம் அவர்கள் தமிழிலே படித்து விண்ணையும் மண்ணையும் ஒரு சேர ஆள முடியும் என்று இந்த உலகத்திற்கு நிரூபித்து காட்டியவர். மதிப்பிற்குரிய ஐயா எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் தமிழில் படிப்பதற்கும் அயல்நாட்டில் போய் வேலை செய்வதற்கும் தொடர்படுத்திக் கொண்டு நீங்கள் குழம்பிக் கொள்ள தேவையில்லை என்கிறார். அதற்கு அவர் சொல்லுகிற காரணம், அப்துல் கலாம் அவர்களுக்கு தமிழ் தவிர வேறு மொழி தெரியாது என்றால் உலக நாடுகள் அவரிடத்தில் பேசுவதற்கு தமிழை கற்றுக்கொண்டு ஓடி வரும் என்று சொல்லுகிறார். தம்பி இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் குறிப்பிட்டது போல அதிகமாக திருக்குறளை நேசித்து அதன் வழியிலே வாழ்ந்த பெருந்தகை நமது ஐயா அப்துல் கலாம் அவர்கள். கனவு காணுங்கள், கனவு காணுங்கள், கனவு சிந்தனையாகும், சிந்தனை செயலாகும் என்று நமக்கு கற்பித்தார். ஆனால் அவருக்கு கற்பித்தவன் அவருடைய பெரும்பாட்டன் நமது மூதாதை வள்ளுவ பெருமகன் என்பதை நாம் பெருமையோடு நினைவு கூற வேண்டும். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து என்று தமிழ்மறை போதிக்கிறது. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு என்று தமிழ் மறை நமக்கு கற்பிக்கிறது. அதைத்தான் நமது ஐயா கனவு காணுங்கள் என்கிறார். கனவு என்பது நீங்கள் உறங்கும் போது வருவதல்ல, உங்களை உறங்க விடாமல் செய்வது, அதுதான் கனவு என்கிறார். என் அன்பிற்குரிய இளைஞர்களே, நீங்கள் உறங்கும் போது உங்கள் கண்கள் உறங்கட்டும், உங்கள் கனவுகள் ஒருபோதும் உறங்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று. மரணம் என்பது மூச்சு விடாமல் இருப்பதல்ல, முயற்சி செய்யாமல் இருப்பதும் மரணம்தான் என்று நமக்கு போதிக்கிறார். அவர் பேசியதற்கும் அவர் எழுதியதற்கும் அவர் வாழ்ந்ததற்கும் ஒரு துளி இடைவெளி கூட கிடையாது. சிலர் பேசுவதொன்று எழுதுவதொன்று, வாழ்க்கை முறை வெவ்வேறாக இருக்கும்.
அவர் மரணத்தின் போது இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் மலை கிராமங்களில் கூட எல்லா இடங்களிலும் ஐயா அப்துல் கலாம் அவர்களுடைய படத்தை வைத்து வணக்கம் செலுத்தியது நிகழ்ந்ததென்றால் அந்த மனிதன் தன் எளிமையாலும் நேர்மையாலும் அன்பாலும் இந்த மக்களை வென்றிருக்கிறார் என்பதற்கு சான்று அது. என்னை போன்ற பிள்ளைகளுக்கு அவர் மிகப்பெரிய முன்னத்தி ஏறாக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நீ ஒவ்வொரு நாளையும் உனதாக்கு, எவரையும் சம உணர்வுடன் சந்தி. நீ பட்டறை கல்லானால் அடி தாங்கு, நீயே சம்மட்டியானால் ஓங்கி அடி என்கிறார். பல்லாயிரம் ஆண்டுகளாக பட்டறை கல்லாக இருந்த அடி வாங்கி அடி வாங்கி தாழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசியத்தின் மக்கள் வரலாற்று இன்று சுத்தியலாக மாறி ஓங்கி அடிக்கிற காலம் உருவாகி இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், கோடைகளால் ஒருபோதும் வரலாற்றை உருவாக்க முடியாது. மிகுந்த துணிவும் சிறந்த அறிவும் கொண்டவர்களாலேயே வரலாற்றை படைக்க முடியும். துணிவு என்பது தனித்த குணம், அறிவு என்பது அனுபவத்தில் வருவது என்று கற்பிக்கிறார். அவர் சொல்றாரு, எல்லா பறவைகளும் மழை வருகிற போது கூட்டை நோக்கித்தான் பறக்கும். ஆனால் கழுகு இருக்கிறதே, அது மேகத்திற்கு மேலே போய் பறக்கும் என்கிறார். நீ ஏன் நடந்து செல்கிறாய்? உனக்கு இறக்கை இருப்பதை மறந்துவிட்டு பறந்து செல் உன் இலக்கை நோக்கி என்கிறார். நீ சூரியனை போல ஒளிர வேண்டுமானால் முதலில் நீ சூரியனை போல எரிய வேண்டும். ஒரு வாழ்க்கையில பாராளுமன்ற உறுப்பினர்களெல்லாம் கூட்டி வச்சு பேசல, சட்டசபை உறுப்பினர்களெல்லாம் கூட்டி வச்சு பேசல, மாவட்ட ஆட்சியர், காவல்துறை அதிகாரிகள் யாரையும் கூட்டி வச்சு பேசல. அவருக்கு தெரியும் இதெல்லாம் பயனளிக்காது. அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும். யாரோ வச்ச மரத்துல பழம், தனக்கு ஒரு பழம் கிடைக்காதா என்று காத்திருந்தவன் அல்ல அவன். இன்னொரு தலைமுறை உண்பதற்கு மரத்தை நட துடித்தவன். அரசியல்வாதிகளுக்கு எப்போதும் அடுத்த தேர்தலே குறியாக இருக்கும். தலைவர்கள் மட்டும்தான் அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திப்பார். அப்படி அடுத்த தலைமுறையை பற்றி சிந்தித்த தலைவர்கள் பெருந்தலைவர் காமராஜர், ஐயா அப்துல் கலாம் போன்ற பெருந்தகை.